1499, 1499, 1499. இந்த ஃபுல் செட்டு அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். நேர்ல பார்த்து உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க எங்ககிட்ட ரிட்டர்ன் பண்ணிடலாம். கொடுத்த காசை திருப்பி தந்துருவோம் உறவுகளே. கொடுத்த பணத்தை ரிட்டர்ன் பண்ணிடுவோம். உங்களுக்கு பிடிக்காட்டி ரிட்டர்ன் பண்ணிருங்க. பொங்கல் வரைக்கும் தான் இந்த ஆஃபர். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்புங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் இந்த வீடியோ அனுப்புங்க. 1499, 1499. அது மட்டும் இல்ல உறவுகளே, ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டியும் கொடுக்குறோம். ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் இந்த செட்டை எல்லாம் நீங்க யூஸ் பண்ணிட்டு வேண்டாங்கன்னு சொல்லி எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். 750 ரூபாய்க்கு, 750க்கு ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். நீங்க நாலு துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். கட்டாயி கொடுத்தாலும் ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். என்ன டேமேஜ் ஆகி கொடுத்தாலும் ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம், ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம், ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். நீங்க பாக்குறது எல்லாமே 1499, 1499, 1499. பொங்கல் வரைக்கும் தான் இந்த ஆஃபர். பொங்கல் வரைக்கும் தான் ஆஃபர். மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. எந்த செட்டு பிடிக்குதோ அதை உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி தரோம். அது மட்டும் இல்ல, சிங்கப்பூர், மலேசியா, துபாய், இலங்கை, பிரான்ஸ் எல்லா நாடுகளுக்கும் நாங்க அனுப்பிட்டு தான் இருக்கிறோம். வெளிநாடுகளா இருந்தா எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் சார்ஜ் ஆகும். நம்ம கடை பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷன் பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. நேர்ல கூட வந்து பார்த்து எடுத்துட்டு போங்க. இதை விட இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கிறோம். 1 கிராம் ஜுவல்லரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கிறோம். செயின், வளையல், கொலுசு முதல்ல ஏகப்பட்ட ஐட்டம் இருக்கு. பொங்கலுக்கு கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கு. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends, Coimbatore கரும்பு கடை.